என்னை பொறுத்த மட்டிலே இது இந்த ஊரை ஒற்றுமைப்படுத்தி நாங்கள் கொண்டாடுகிற ஒரு விஷயம் மாத்திரமல்ல, நிரந்தரமாக இந்த மண்ணினுடைய அரசியல் ஒற்றுமைப்பட்ட ஒன்றாக இருக்க வேண்டும், அதுவும் மரநிலையிலே ஒற்றுமைப்பட்ட ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற விவகாரத்தை தான் நாங்கள் எல்லோரும் விரும்புகிறோம். இது எங்களுடைய மறைந்த தலைவர் அவர்கள் அவருடைய அந்திம கால ஆசையைத்தான் நாங்கள் எல்லோரும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். யாரையும் வெளியே வைக்கக்கூடாது என்பதற்காகத்தான் கடைசியில அவருடைய அந்த அகால மரணம் நிகழ்வதற்கு முன்பான 2 மாதங்களில் அவர் பட்ட அவஸ்தையை அருகிலிருந்து அனுபவித்தவர்கள் நாங்கள் நிறைய பேர் இருக்கிறோம். அவ்வளவு வேகமாக இயங்கினார். அந்த வேகத்தினுடைய முழு நோக்கமும் முஸ்லிம் காங்கிரஸோடு இந்த மண்ணிலே இருக்கிற அனைத்து அரசியல் தலைமைகளும் ஒன்றாக சங்கமிக்க வேண்டும். அதற்காக எல்லா எதிரிகளின் வீடுகளுக்கும் போனார். எல்லா அவரோடு மாறுபட்டு நின்ற அரசியல்வாதிகள் எல்லாம் ஒன்று சேர்ப்பது, அதுக்குன்னு ஒரு தனி ஒரு மாநாட்டை நாங்கள் டிரான்சேஷியா ஹோட்டல்ல நடத்தினோம். எல்லா ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் கட்சியிலே இணைக்கிற நிகழ்வு அதை நடத்தியதும், அதற்கென்று ஒவ்வொரு வீடு வீடாக ஒவ்வொரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரையும் போய் சந்தித்து அழைத்து கட்சியோடு இணைக்கிற அந்த பெரிய பணியை அவர் செய்தார். அவருக்கு பின்னாலும் நிறைய பேர் கட்சியோடு முழுமையாக இணைந்தார்கள். அவருடைய அந்த திடீர் மறைவு முஸ்லிம்கள் மத்தியில் ஏற்படுத்திய பாரிய தாக்கம். அடுத்த செப்டம்பர் 16ஆம் தேதி அந்த நிகழ்வை தன்னுடைய மண்ணிலே நடத்த வேண்டும் என்று நிந்தவூர் சார்பாக எங்களுடைய சகோதரர் சஃப்ராஸ் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அங்கு நாங்கள் நடத்த இருக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் அவர் நினைவாக பேசுகின்ற போது அவருடைய அந்திம கால ஆசைகளில் இதுதான் பிரதானமாக இருந்தது. யாரும் முஸ்லிம் காங்கிரசுக்கு எதிரானவர்கள் என்று இருக்க வேண்டிய அவசியம், எல்லோரையும் இந்த கட்சியில் இணைக்க வேண்டும். இன்றைக்கு மேடையில் பேசின ஒருவர் சொன்னார், எங்களுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை மீண்டும் இணைக்க வேண்டும். யாரும் அவரை இணைக்க மாட்டோம் என்று நாங்கள் சொல்லல, அவராக தான் இணையாம இருக்கார்.